I am told that particularly this propaganda was very virulently carried out in all the temples, in all the villages in the Sinhala South.
ஈழத் தமிழர்களின் மூத்த பெரும் தலைமை தனது தொன்னூற்று ஓராவது வயதில் இன்று தனது சுவாசத்தை நிறுத்திக் கொண்டது. இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாததும் மறுக்க முடியாததுமான மிக பெரும் தூணாக திகழ்ந்தவர் இராஜவரோதயம் சம்பந்தன் ஐயா அவர்கள். உடல் நலம் குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் நேற்று இயற்கை எய்தினார். சுதந்திரத்துக்கு பின்னரான ஈழத்தமிழர்களின் அரசியல் வரலாற்றிலும் உரிமை கோரிய ஈழ விடுதலை போராட்ட காலம் மற்றும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலத்திலும் ஈழத்தமிழ் மக்களிடத்திலும் நின்று அவர்சார் அரசியலிலும் நின்று பிரிக்க முடியாத ஒரு ஆளுமையாக சம்பந்தன் அவர்கள் இருந்திருக்கிறார். விமர்சனங்களுக்கு அப்பால் தன்னுடைய காலத்தினுள் தமிழர்களுக்கு அரசியல்சார் தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையில் மிக தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதும் மாத்திரமின்றி இதுவரை அதே கொள்கையுடன் உறுதியாகவும் நின்று மடிந்து போயிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி திருகோணமலையில் பிறந்தவர் சம்பந்தன். யாழ்ப்பாணம் பத்திரிசியார் கல்லூரி மற்றும் மொரட்டுவை புனித செபஸ்டியன் கல்லூரி ஆகியவற்றில் கல்வியை தொடர்ந்த இவர் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் இலங்கையின் முக்கிய தமிழ் கட்சியான தமிழரசுக் கட்சி, தமிழ் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியாக உருவெடுத்த கட்சியின் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலின் மூலம் திருகோணமலை மாவட்டத்தின் போட்டியிட்டு பதினையாயிரத்தி நூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவர் சம்பந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியலமைப்பின் ஆறாவது திருத்த சட்டத்தின்படி தனி நாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை நிகழ்வுகளில் மூவாயிரத்துக்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டமைக்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளையும் புறக்கணித்தன. மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் ஏழில் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழர் விடுதலை கூட்டணியின் ஊடாக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்ட சம்பந்தனால் தேர்தலில் வெற்றியீட்ட முடியாமல் போனது. இதில் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம், அவர் நாடாளுமன்ற தேர்தலின் போட்டியிட்ட ஏழு சந்தர்ப்பங்களிலும் ஒரே ஒரு முறை மாத்திரமே தோல்வியை சந்தித்திருக்கிறார். இதேபோல தமிழர் விடுதலை கூட்டணி மற்றும் E P R L F, TELO உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டதன் பின்னர் அந்த கூட்டமைப்புக்கு சம்பந்தன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிட்டு பதினெட்டு வருடங்களின் பின்னர் மீண்டும் சம்பந்தன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது ஆகிய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேர்தல்களில் தமிழரசுக் கட்சியின் ஊடாக போட்டியிட்ட சம்பந்தன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவர். இவற்றுள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தற்போதைய ஜனாதிபதி ரணில் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆகியோரின் நல்லாட்சி அரசாங்கத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவும் சம்பந்தன் செயற்பட்டு வந்தார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்துக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பாக கூட்டமைப்பு செயற்படுகிறது என்று எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் ஆனந்த சங்கரி விலகியிருந்தார். அத்தோடு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு சேர்ந்தவர்களை அனுமதிக்காததால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட நேர்ந்தது. இந்த சமயத்தில் தமிழரசுக் கட்சியின் தலைவராக சம்பந்தன் தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னரான தேர்தலிலும் தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் ஊடாக தேர்தலில் போட்டியிட்ட சம்பந்தன் தொடர்ந்தும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் உடல் நலக்குறைவு காரணமாக நாடாளுமன்ற அமர்வுகள் உள்ளிட்ட பல அரசியல் சார் நிகழ்வுகளில் பங்கேற்பது குறைவாக இருந்த போதும் தமிழர் சார் அரசியல் நகர்வுகளை பழைய உத்வேகத்துடன் முன்னெடுத்து வந்தார். குறிப்பாக தற்போதைய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்களான மகிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட இளம் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே சம்பந்தன் மீது தனிப்பட்ட மதிப்பும் மரியாதையும் காணப்பட்டது. இதற்கு சம்பந்தனுடைய ஆளுமையும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். இலங்கை தமிழர்களின் அரசியல் தீர்வுக்காக உள்ளூர் மாத்திரமின்றி சர்வதேச தலைவர்களையும் சந்தித்து தமது அழுத்தங்களை கொடுப்பதும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதிலும் சம்பந்தன் எப்போதும் சோர்வு காட்டியதில்லை. குறிப்பாக நாடாளுமன்றத்துக்குள் இடம்பெறும் வாத விவாதங்களின் போது தமிழர்களுக்கு எதிராகவோ அல்லது தமிழர்களை தூற்றும் விதமாகவோ கீழ்நிலைப்படுத்தியோ சிங்கள அரசியல்வாதிகள் கூச்சலிடும் போது அதற்கு தக்க பதிலடி கொடுத்த சம்பந்தன் ஆற்றும் உரை பலரிடத்தில் வரவேற்பையும் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
It will result in Eelam being created. So don't vote for them. Vote for the, vote for the lotus bud. I am told, sir, that particularly this propaganda was very virulent, virulently carried out in all the temples, in all the villages in the Sinhala South. This, I think, is unfortunate, sir.
இவைகளை கடந்து தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபகர் சாமுவேல் ஜேம்ஸ் வேலுப்பிள்ளை செல்வநாயகம் அவர்களுக்கு பின்னர் ஒரு அடைமொழியுடன் நோக்கப்பட்ட தலைவர் என்றால் அது ராஜவரோதயம் சம்பந்தன் ஒருவராவார். செல்வநாயகம் தந்தை என்று விளிக்கப்பட்டது போன்று சம்பந்தன் ஐயா என்று விளிக்கப்பட்டார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என்பது பல தசாப்தங்களாக கேள்விக்குறியாகவே இருக்கும் நிலையில் தன்னுடைய காலத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை உருப்படியாக செய்ய வேண்டும் என்பதில் சம்பந்தன் மிக தெளிவாகவே செயற்பட்டிருந்தார். நாடாளுமன்றத்துக்கு உள்ளிருந்து தமிழர் உரிமைக்காக சம்பந்தன் குரல் கொடுத்து வந்த போதிலும் உரிமை கோரி ஆயுத போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளின் செயற்பாட்டு காலத்தில் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக சம்பந்தன் செயற்பட்டிருக்கவில்லை என வரலாறு கூறுகிறது. குறிப்பாக அந்த கால பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அல்லாத ஏனைய அமைப்புகளுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ தமிழர் அரசியல் எவ்விதமான தீர்மானிக்கும் இடமும் இருந்திருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் சம்பந்தன் தமிழ் மக்களின் அரசியலை வழிநடத்தும் மிக பெரும் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். தலைமை பொறுப்பை ஏற்ற சம்பந்தன் என்றுமே சளைத்து போய்விடவில்லை. அவர் முன்னால் அடுத்த தமிழர் தலைமுறை நிம்மதி பெருமூச்சு விட தேவையான பாதையை அமைக்க வேண்டிய மிக பெரும் பொறுப்பு கையளிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறே தன்னுடைய காலத்தில் ஒரு சரியான அடித்தளத்தை இடுவதற்கான தத்துணிவும் ஆற்றலும் உள்ள தலைமைத்துவம் அவரிடம் இருந்தமை மறுக்க முடியாத ஒன்று. அவரது இழப்பும் ஈழத்தமிழர் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது.